இப்போ ஒருத்தரை சைவமா மாத்தணும், காலில் தண்டன் விழுந்து சொல்லுன்றார். அவன் காலிலே விழுந்து காலை பிடிச்ச இவன் காலனிகளுக்கெல்லாம் தலைவனா இருக்காரு, அந்த ஊராட்சிக்கு தலைவர். அவன் என்ன பண்றான்னா மாட்டுக்கறி.
அருட்பெரும்ஜோதி அருட்பெரும்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
dharmam வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அரக்கோணம் சித்தேரி வள்ளலார் அருளாளர் ஜி குமார் ஐயாவை சந்திக்க வந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
இன்றைக்கு வள்ளலார் சொன்ன அந்த வழியில உலக மக்கள் அனைவரும் சைவமா மாறுவதற்கு அற்புதமான விளக்கங்கள் ஐயா சொல்லணும் ஐயா.
மிக மிக நன்றி ஐயா. ஏன்னா சாமி ஐயா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எதுக்குன்னா எல்லாரையும் சைவமா மாத்தணும்னு நினைக்கிறாரு. அப்போ அது வள்ளலார் மெத்தட் எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து ரொம்ப அருமையான கேள்வி. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒருத்தரை சைவமா மாத்தணும், அவர் அசைவமாங்கிறாரு, சைவமா மாத்தணும் அப்படின்னா அவரை மாத்த முடியாதுன்னு விடக்கூடாதுன்றார் வள்ளல் பெருமான். அப்போ அவர் சில வழிகளை சொல்றாரு. என்ன சொல்றாரு? முதல்ல அன்பாக சொல்லு, நல்லா அன்பா பேசு, அவனோட ஃப்ரெண்டா தோள் மேல கை போட்டு அன்பா அவனுக்கு சொல்லணும். அப்போ அவன் கேட்க மாட்டேன்றான்னா மிரட்டி சொல்வேன்றாரு. நான் தவம் பண்ணா நீ அவ்வளவுதான் ஏன் ஒரு வழி பண்றோம் உன்னை தெரியுமா அப்படின்னு மிரட்டி சொல்லணும். அதனால நீ இதை விட்டுடு அப்படின்னு மிரட்டி சொல்லுன்றாரு. அதுக்கப்புறம் அதுக்கும் அவன் பணி இல்லையா, அவனுக்கு வந்து காலில் தண்டன் விழுந்து சொல்லுன்றாரு. அவன் காலிலே விழுந்து காலை பிடிச்சி, ஐயா இதெல்லாம் சாப்பிடக்கூடாதியா, இதெல்லாம் கொய் உயிரை கொல்லக்கூடாதியா அப்படின்னு சொல்லணும்ன்றாரு. சரி, அதுக்கு கூட அவன் மசியிலையா, பொருளை கொடுத்து சொல்வேன்றாரு. அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா, அவனுக்கு ஏதாவது ஏழ்மை இருக்கா, அந்த பொருள் எல்லாம் கொடுத்து இதை விட்டுருப்பா அப்படின்னு சொன்னோம். அப்ப கூட அவன் வந்து விடலைன்னா இறைவன்கிட்ட வந்து நான் முறையிடுவேன் அப்படின்றாரு. இது பாத்தீங்கன்னா வடலூர்ல இது நடக்குது. என்ன நடக்குதுன்னா, மீனவர்கள்லாம் வந்து வலைய போட்டு மீன் பிடிப்பாங்க. இவர் என்ன சொல்றாரு, கூப்பிட்டு பெரிய வலையா போடியான்றாரு. பெரிய வலையான்னா என்னன்னா வேற தொழிலுக்கு போக சொல்றாரு. அவனுக்கு புரியல, பெரிய வலை கொண்டாந்து போட்டுங்கிறாங்க. அப்புறம் அவன் சொன்னாரு, இந்த தொழிலை விட சொன்னேன் உங்களுக்கு, அன்பா சொல்றாரு. அவன் கேட்கவே இல்லை. அப்புறம் சொல்றாரு, இது பாருப்பா, வலை எல்லாம் வந்து அருந்து போயிடும் உங்க வலை எல்லாம், நான் தியானம் பண்ணான்னு சொல்றாரு. இவன் என்ன பண்றாங்க, இவர் முன்னாடி பண்ணாதானே மீன் பிடிச்சாதானே உள்ள போயிடலாம் நம்மன்ட்டு இவரு தெரியாம போய் மீன் பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கின்ற போது அவர்கள் வலைகள் எல்லாம் அருந்து விடுகிறது.
அருந்து விட்ட உடனே அவன் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஒருத்தன் சொல்றான் இது வள்ளலார் பண்ற வேலை தான் அப்படின்னா, இன்னொருத்தன் சொல்றான் கிடையாது கிடையாது, இதுக்குள்ள ஏதோ திமிங்கலம், இது வேற ஏரி போலாம் அப்படின்னு அங்கேருந்து வேற ஏரி போனா அங்கேயும் அருந்துடுது. அதுக்கப்புறம் எல்லாம் வந்து வள்ளலார்கிட்ட முறையிடுறாங்க. ஏன்பா உனக்கு ஏற்கனவே அன்பா சொன்னேன், இப்ப மிரட்டி சொன்னது நான் தமாஷா தான் சொன்னேன், அது உண்மையிலேயே வந்து அது மாதிரி ஆயிடுது, இந்த தொழிலை விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்ல வரேன்னா மிரட்டி சொல்லுன்றதை அங்க சொல்றாரு. அதே மாதிரி அமாவாசைன்னு ஒருத்தன் தான் வடலூர்ல, இவன் காலனிகளுக்கெல்லாம் தலைவனா இருக்காரு, அந்த ஊராட்சிக்கு தலைவர். அவன் என்ன பண்றான்னா மாட்டுக்கறி சாப்பிட்றதும் மாட்டை அறுக்கிறதும் மாட்டை தோலை விற்கிறதுமாவே இருக்காரு. வள்ளல் இவரு வள்ளல் பெருமானு அவனை கூப்பிடுறாரு. ஏன்பா நாட்டுல எவ்வளவோ தொழில் இருக்கு, இந்த வேற தொழிலை செய்ய மாட்டியா நீ அப்படின்னு கேக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு, இது ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச தொழில், இது டெய்லி இது எவ்வளவு வருமானம் வரும்னு கேக்குறாரு வள்ளல் பெருமான். டெய்லி எட்டனா வரும்ன்றாரு. அப்போ நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. ஆமாய்யா, எட்டனா இருந்தாதான் என் வாழ்க்கை ஓட, நீ தொழிலை விட சொல்றீங்க அப்படின்றாரு. வள்ளல் பெருமான் நினைக்கிறார் நியாயம்தான், அவன் கேட்பது நியாயம்தான் அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு எட்டனா தானே ஓணும், எட்டனா நான் ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் துணியை கொண்டார சொல்றாரு. அதுல எட்டனா போட்டு முடிச்சு போட்டு உன் பெட்டியில வச்சிரு, வேற ஏதாவது வழியில உங்களுக்கு எட்டனா தொடர்ந்து வரும்ன்றாரு. அந்த அன்பருக்கு தொடர்ந்து வேற ஏதோ ஒரு வருமானம் வர ஆரம்பிச்சது. அவன் அந்த தொழிலையே அவன் விட்டுட்டான். ஏன் ஏன் சொல்ல வரேன்னா, பொருளை கொடுத்து சொல் அப்படின்றது இடத்துல அவர் வந்து அதை பண்றாரு. இன்னொரு இடத்துல ஆடு வெட்டும் போது போய் சொல்றாரு, ஐயா விட்டுருயா, அவன் காலை பிடிச்சி கெஞ்சாத குறையா சொல்றாரு. இது மாதிரி ஒரு மனிதனை அப்படியே விட்டுறக்கூடாது, அவனை திருத்தணும். இல்லையா எதுவுமே முடியலையா இறைவன்கிட்ட வந்து நீங்க வந்து ஒரு ஒரு வேண்டுகோள் விடுக்கணும். ஐயா இவனை திருத்தணும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவா இவனை திருத்தணும், இவன் சைவமா மாறணும் மாறணும் மாறணும்னு வேண்டும் போது அங்க மாற்றங்கள்லாம் நடக்கும். அது மாதிரி எந்த மனிதரையும் நம்ம விடக்கூடாது. ஏன்னா நாம உயர்ந்துட்டா போராது, நம்முடைய ஞானத்தை, நம்முடைய அறிவை, நம்முடைய சைவமா ஆகணுன்ற கருத்தை அப்படிலாம் சொன்னாதான் அவன் உயர்வான். நீங்க மட்டும் உயர்ந்து போயிட்டு நீங்க மட்டும் ஞானத்தை கத்துக்கிட்டு எல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் பெற்ற பெண் குழந்தையோடு நீங்கள் வந்து ஆமான்றார். எவ்வளவு அசிங்கமா சொல்றாரு பாருங்க. உங்களுடைய ஞானத்தை உங்களுடைய கருத்தை சொல்லி மற்றவன் திருத்தணும், திருத்தலைன்னா உங்க பெண்ணையே நீ வச்சுக்கின மாதிரி அர்த்தம்ன்றாரு. அதனால நான் நான் உயர்ந்துட்டா போராது. அதனாலதான் நம்ம வந்து இந்த நெட்ல எல்லாம் பேசி எல்லா மக்களுக்கும் நாங்க வந்து நல்லது பண்றோம். அதான் ஐயாவும் நல்லது பண்ணிட்டு இருக்காரு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இன்றைக்கு அற்புதமான, அதாவது ஒரு மனிதன் எப்படி சைவமாக மாறுவதற்கு வள்ளலார் சொன்ன கருத்தை, அவருடைய அனுபவ கருத்தா இந்த உலக பொதுமக்களுக்கு ஐயா அவர்கள் விளக்கி இருக்கின்றார்கள். இதை கேட்டு அனைவரும் பயனடைய வேண்டும் என்று dharmam தொலைக்காட்சி மூலியமாக உங்களை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி.